வணக்கம். சென்னைபத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது குற்றம் சாட்டி பேசிய கௌரிசன் என்கிற கௌரிசங்கர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு திரைப்பட நடன கலைஞர்கள் மற்றும் இயக்குனர் சங்கத்தில் G26/93 என்ற உறுப்பினர் எண்ணை கொண்ட நான் கௌரிசன் என்கிற கௌரிசங்கர் 1993-ம் ஆண்டு முதல் உறுப்பினராக உள்ளேன். தற்சமயம் கனடாவில் குடும்பத்துடன் வசித்து வருகிறேன். கடந்த 2 ஆண்டுகளாக லியோ படத்தில் நடித்த நடன கலைஞர்களுக்கு வரவேண்டிய சம்பளம் நிலுவையில் இருந்தது. விடுமுறைக்காக சென்னை வந்தபொழுது சம்பளம் தொடர்பாக சங்கத்தின் தலைவரும் நடன இயக்குனருமான திரு தினேஷ்குமார் அவர்களிடம் கேட்டபொழுது சரிவர பதில் கூறவில்லை. மேலும் தயாரிப்பு நிறுவனமான AGS நிறுவனத்திலிருந்து வரவேண்டிய ரூபாய் 35 லட்சம் நிலுவையில் இருப்பதாகவும் கூறினார். இது தொடர்பாக மீண்டும் மீண்டும் கேட்டதால் தலைவர் தினேஷ்குமார், செயலாளர் செந்தில், சுரேஷ் கமிட்டி மெம்பர் அப்பாஸ் விஜி ஆகியோர் என்னை தாக்கினர். என்னை தாக்கியது தொடர்பாக சங்கத்திலும் பெப்சியிலும் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த சில ஆண்டுகளாக பெண் கலைஞர்களுக்கு பாலியல் ரீதியாகவும் தொந்தரவுகள் நடைபெற்று வருகின்றது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்னிடம் தகுந்த ஆதாரங்கள் உள்ளன. விடுமுறை முடிந்து 2 நாட்களில் கனடா செல்ல இருக்கிறேன். ஆனால் எனக்கு எந்தவிதமான தீர்வும் கிடைக்காத நிலையில் இந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தில் நடக்கும் வன்முறை மற்றும் ஒழுக்கக்கேடான செயல்களை பற்றி கூறியுள்ளேன் என்று கூறினார்.